This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and Apple ஸ்டோரில் இருக்குதுங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக திகழக்கூடிய சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த கோவில் வந்து தமிழ்நாடு மாநிலத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு வடகிழக்கில் 6 கிலோமீட்டர் தொலைவில் காவேரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளியுள்ளதால் சுந்தரேஸ்வர சுவாமி கோவில் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த கோயிலுக்கு உண்டான பெயர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் இக்கோவிலில் தகப்பன் சுவாமி என புகழ் பெற்று விளங்குகிறார். மேலும் குருவாக இருந்து அருளியதால் குருமலை என்றும் கந்தாசலம், சிரகிரி, சிவமலை என்றும் அழைக்கப்படுகின்றது. இக்கோவிலின் மற்றொரு பெயர் திருவேரகம் என அழைக்கப்படுகின்றது. இறைவன் இங்கு சுவாமிநாதனாக இருப்பதால் சுவாமிமலை என்னும் பெயர் நிலை பெற்று விட்டது. இங்கு சிவன் சுந்தரேஸ்வரர், தாயார் மீனாட்சி என்னும் பெயரில் உள்ளதால் இக்கோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்படுகின்றது. அறுபடை வீடு. முருகனின் அறுபடை வீடுகளில் இந்த தலமும் ஒன்றாகும். தாளமும் சத்தமும் நிறைந்த மெய்ப்பொருள் துறைப்பாடல்கள் இயற்றப்பெற்ற தலமாகும். இத்தல முருகனை பற்றி அருணகிரிநாதர் மற்றும் நக்கீரர் பாடிய பாடல்கள் திருப்புகழில் 4ஆம் திருமுறையில் காணப்படுகின்றன. கட்டுமலையாக அமைந்துள்ள குன்றின் மீது இக்கோவில் அமைந்துள்ளது. 5 நிலையுடன் கூடிய ராஜகோபுரம் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த தலத்தில் தலமரம் நெல்லி மரமாகும். முருகன் சன்னதிக்கு செல்ல தமிழ் ஆண்டுகள் 60 குறிக்கும் 60 படிகளில் ஏறிச் செல்ல வேண்டும். மகாமண்டபத்தில் கொடி மரத்தின் அருகே கண் கொடுத்த விநாயகரான நேந்திர விநாயகர் உள்ளார். உள் சுற்றில் தலவிநாயகர் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், சரஸ்வதி, நாரதர், வீரபாகு, அகத்தியர், அருணகிரிநாதர் ஆகியோர் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுவாமிநாத சுவாமியின் சன்னதிக்கு எதிராக மயிலுக்கு பதிலாக யானை வாகனம் உள்ளது. இந்த தலத்தின் சிறப்பாகும். இது இந்திரன் அளித்ததாக கருதப்படுகின்றது. கருவறையில் முருகனின் வலது கரத்தில் தண்டம் ஏந்தியபடி ஊறு முத்திரையில் நின்ற நிலையில் அருள் புரிகின்றார். கும்பகோணம் சப்தஸ்தானத்தில் இந்த தலமும் ஒன்று. சப்தஸ்தானங்கள் என அழைக்கப்படும் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவில், திருக்கலையநல்லூர் அமிர்த கலசநாதர் கோவில், தாராசுரம் ஆத்மநாத சுவாமி கோவில், திருவலஞ்சுழி கபர்தீஸ்வரர் கோவில், கொட்டையூர் கோடீஸ்வரர் கோவில், மேலக்காவேரி கைலாசநாதர் கோவில் மற்றும் சுவாமிமலை சுந்தரேசுவர சுவாமி திருக்கோவில், சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவில் ஆகிய 7 ஊர்களில் நடைபெறும் ஏலூர் திருவிழாவில் கும்பகோணம் முதலிடத்தை பெறுகின்றது. சப்தஸ்தான பல்லக்கில் வெள்ளோட்டம் 7 பிப்ரவரி 2016 நடைபெற்றது. 21 ஏப்ரல் 2016 மகாமக குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியை தொடர்ந்து 23 ஏப்ரல் 2016 அன்று ஏலூர் பல்லக்கு திருவிழா நடைபெற்றது. இவ்விழா நடைபெறும் நாட்களில் பல்லக்கு இக்கோவிலுக்கு வந்து செல்லும் சிறப்பு பெற்ற தலமாகும். அருகிலுள்ள மற்றொரு முருகன் கோவில். இந்த கோவிலுக்கு அருகே உள்ள மற்றொரு முருகன் கோவில் ஏரகரம் கந்தநாத சுவாமி கோவிலாகும். கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை செல்லும் பாதையில் மூப்ப கோவிலிருந்து பிரியும் சாலையில் ஆசூர் வாய்க்காலுக்கு மேற்புறம் ஏரகம் சுவாமிநாத சுவாமி கோவில் உள்ளது. குடமுழுக்கு. இந்த கோவில் வந்து 2019 செப்டம்பர் 9 அன்று காலையில் இந்த கோவில் ராஜகோபுரம், மூலவர் விமானம், சுவாமி அம்பாள் விமானம் மற்றும் பரிவார தெய்வ விமானங்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றது. தேரோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு பிறகு 2015 நவம்பர் 25 அன்று காலையில் இந்த கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், கார்த்திகை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாக்களாக இந்த கோவிலில் கொண்டாடப்படுகின்றது. அனைவரும் இந்த முருகனுடைய இந்த திருக்கோவிலுக்கு சென்று முருகனுடைய வேண்டி முருகனுடைய நல்லருளை பெற்று வாழ்வாங்கு வாழ அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல்.